வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய புதிய நிர்வாகிகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த புதிய நிர்வாகிகள் எல்லாமே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து சில கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்காங்க. அவங்க சந்தித்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள தமிழக அரசாங்கம் சில அரசாணை வந்து வெளியிடுறாங்க. என்ன அரசாணை? பத்திரிகையாளர்களுடைய குடும்ப நிதியை உயர்த்தி அரசாணை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு பத்திரிகையாளர் இருபது வருடங்களாக பணிபுரிந்து பணியில் இருக்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பத்திரிகையாளருடைய குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் வந்து நிதி, நிவாரணமாக பத்து லட்சம் ரூபாய் நிதி. இதுவே பதினைந்து வருடங்கள் ஒரு பத்திரிகையாளர் வந்து பணிபுரிந்து பணியில் இருக்கும்போதே அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருடைய ஃபேமிலிக்கு ஏழரை லட்சம் ரூபாய் வந்து நிதி. பத்து வருடம் இருந்து பணியிலேயே வந்து அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருடைய குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வந்து நிதி. ஐந்து வருடங்கள் பத்திரிகை துறையில வந்து இருந்து இந்த அப்பவே பணியில் இருக்கும்போது இறந்து போயிட்டாருன்னா இரண்டரை லட்சம் ரூபாய் குடும்பத்துக்கு நிதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா பத்திரிகையாளர்களுடைய குடும்ப நிதியை உயர்த்தி அரசாணை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி கொடுத்துக்கோங்க, அதை நாங்கள் தப்பு சொல்லலை, ஆனா அதுக்கு ஈக்குவலா மற்றவங்களுக்கும் கொடுக்கணும்ல. உதாரணத்துக்கு தமிழக இபி டிஎன்இபியில இரண்டு கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் வந்து வேலை பார்த்துருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Trichy K K Nagar Olaiyur ring road இருக்கு பார்த்தீங்களா, அங்கே மெயின்டெனன்ஸ் பணி வந்து நடந்திருக்கு. இந்த போஸ்ட் கம்பத்தில் வந்து ஏறி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஷாக் அடிச்சு கரண்ட் அடிச்சு ரெண்டு பேரும் வந்து இறந்து போயிடுறாங்க. ஒருத்தர் பேர் வந்து மாணிக்கம், இன்னொருத்தர் பேர் வந்து கலாமணி. அதில் அந்த இறந்து போனவருடைய மகள் வந்து கதறி அழுகிறாங்க, என்னுடைய அப்பாவை வந்து எனக்கு திருப்பி கொடுங்க, என்னோட என்னுடைய அப்பாவுடைய உயிர் வெறும் அஞ்சு லட்சம் தானா, தமிழக அரசாங்கம் ஐந்து லட்சம் ரூபாய் வந்து உதவித்தொகையாக நிவாரணமாக ஐந்து லட்சம் ரூபாய் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த இறந்து போனவங்களுடைய பொண்ணு வந்து சொல்றாங்க, என் அப்பாவுடைய உயிருக்கு வந்து மதிப்பு அஞ்சு லட்சம் தானா, என்னுடைய அப்பாவை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகிறத பார்க்க முடியுது. ரொம்ப கவலையா இருந்துச்சு அந்த வீடியோ. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரிகையாளருக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி வந்து அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். இவங்களும் பணியில இருக்கும்போது இறந்து போயிருக்காங்க தானே, பணியில இருக்கும்போது மின்சாரம் தாக்கி இறந்து போயிருக்காங்க. டிஎன்இபியில இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ் இவங்க. இப்போ இவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்ததுக்கு பதிலாக பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா இப்படி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த பதிவை போடுறாங்க. இதை வந்து பரவலாக பார்க்க முடியுது, இந்த டிபேட் வந்து பரவலாக பார்க்க முடியுது. ஒரு புகைப்படத்தையும் பாஜக ஷேர் பண்றாங்க. எதுக்காகனா, என்ன புகைப்படம் தெரியுமா? ஒரு பில்டிங் வந்து கீழே உழுகிற மாதிரி இருக்கு, கீழே வந்து முட்டு கொடுத்து அந்த பில்டிங்கை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நிப்பாட்டி வைக்கிற மாதிரியும் அந்த முட்டு கொடுக்கறது எல்லாமே பத்திரிகைகள், அந்த பில்டிங் விழுகிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் விடியல் அரசு. திமுக கவர்மெண்ட்டை இந்த பத்திரிகையாளர்கள் தான் கீழே விழுகாம இப்படி வந்து தாங்கி பிடிச்சி மேனேஜ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? புதிய தலைமுறை சேனல்ல அண்ணாமலை வந்து ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி தமிழகத்தில் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுக, அதிமுக, நாங்கள், நாம் தமிழர் கட்சி, தவெக, ஐந்து முனை போட்டி தமிழகத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாஜக வந்து தவெக மற்றும் அதிமுகவோட கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அபிஷியலாக சொல்லியிருக்காரு. அதிமுகவோடையும் தாவேக்காவோடையும் பாஜக கூட்டணி அமைக்காது, நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுகவோட டெஃபினட்டாக இருக்காது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவோட மறுபடியும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கேள்விகள் எழுப்பிட்டு இருந்தாங்க. புதுசாக விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவரோட சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. விஜய் தவெக பார்த்தீங்கன்னா இன்னொரு திமுக தான், திமுகவுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி தான் தெரியுது. திமுக எந்த ரூட்ல போறாங்களோ அதே ரூட்ல தான் தாவேக்காவும் போறாங்க. மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு அப்படின்னு திமுக சொல்றது, இவரும் ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு. அவங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து எதிர்க்கிறாங்க, இவங்களும் எதிர்க்கிறாங்க. நீட் தேர்வு அவங்க எதிர்க்கிறாங்க, இவங்களும் எதிர்க்கிறாங்க. பேர் மட்டும்தான் வேற அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அதிமுகவோடையும் கூட்டணி கிடையாது, தாவேக்காவோடையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு பிறகு, எமர்ஜென்சிக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு தேசிய கட்சி பத்து சதவீத ஓட்ஷேரை வந்து தாண்டது இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இண்டிவிஜுவலாக நாங்கள் வளரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், கூட்டணியிலே இருந்துக்கிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய சீட்டை வந்து வாங்கிக்கிட்டு கட்சி குரோத்தே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி ஏதாவது ரிஸ்க் எடுத்தால் தான் நம்ம வந்து வளர முடியும் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய புதிய தலைமுறை நேர்காணல் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? ஜாஃபர் சாதிக் இருக்கார்ல, ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய சகோதரர் முகமது சலீம் இவங்களுடைய ஜாமீன் மனுவை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் இடி வந்து போதைப் பொருள்களை கடத்தி சம்பாரிச்சு அந்த பணத்தை சட்டவிரோத பண பரிவர்த்தனை பண்ணியிருக்காரு அந்த பணத்தை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இடி வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கில் அவருடைய சகோதரர் முகமது சலீமும் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஜாமீன் கோரி ரெண்டு பேர் வந்து சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இப்போ அந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் மூணு. டாபிக் நாலு, கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வந்தே பாரத் ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஸ்லீப்பர் கோச் இருக்கக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயின் வந்து உருவாக்கி இருக்கு. பத்து ஸ்லீப்பர் கோச் இருக்கக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயின் வந்து தயாராகி முடிஞ்சிருச்சான். இப்போ சோதனை ஓட்டம் அந்த ஸ்லீப்பர் கோச்சோடு இருக்கக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயினுடைய சோதனை ஓட்டம் கூடிய விரைவாக ஸ்டார்ட் ஆகி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. டோட்டலாக ஃபியூச்சரில் இரநூறு வந்தே பாரத் ட்ரெயினை வந்து உருவாக்க மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குட் நியூஸையும் பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.